வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் நிகழவிருக்கும் ஆருத்ரா தரிசனம், அபிஷேகம் ஆகியவை இந்த வருடம் சிறு அசௌகரியம் ஏற்பட்டுள்ளதால் எங்களது கிரகத்திலே தங்களுக்கு தெரிவித்த பிரகாரம் செய்ய முடியவில்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் கூகுள் பேயில் அனுப்ப வேண்டும் காணிக்கை என்று சொன்னேன். தயவுசெய்து யாரும் கூகுள் பேயில் காணிக்கை அனுப்ப வேண்டாம் என்பதையும் தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் அதே சமயம் நமது சேனலிலே சோபகிருது வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் அன்றைய தினத்திலே சாட்சாத் ஸ்ரீ சிவகாமசுந்தரி நடராஜ பெருமானுக்கு நடைபெற்ற அபிஷேகம் மற்றும் ருத்ர திருசிதி அர்ச்சனை, லலிதா திருசிதி அர்ச்சனை, தீபாராதனை ஆகியவற்றை ஆகிய அந்த வீடியோ பதிவினை தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து அனைவரும் கடைசியாக நடைபெறும் தீபாராதனையை தங்களது கண்களிலே ஒற்றிக்கொண்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதனுடைய பலாபலனே இந்த வருடம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும் என்பதையும் தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படி நீங்கள் செய்தீர்களேயானால் சாட்சாத் சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
அடியேன் பல வருடங்களாக இதை செய்து கொண்டு வருகின்றோம். ஆனால் அடியேன் எப்பொழுது இந்த கை தட்டச்சிலே, அதாவது ஆண்ட்ராய்டு ஃபோன் கைபேசியானது வாங்கினேனோ, நமது சேனலானது ஆரம்பிக்கப்பட்ட அந்த வருஷத்திலிருந்து வரிசையாக ஒவ்வொரு வருடமும் இந்த ஆருத்ரா தரிசனமானது தாங்கள் அனைவருக்கும் லோகக்ஷேமத்திற்காக ஒளிபரப்பப்பட்டது என்பதையும் தாங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி முதல் வரை பிரமாதமாக கேட்டு தங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு இன்றைய தினம் பின்னிரவிலே, அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையன்று திங்கட்கிழமையன்று ஆருத்ரா தரிசனத்தை பாருங்கள். பார்த்து தாங்கள் அனைவரும் சாட்சாத் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜா சுவாமியுடைய திருப்பாதங்களை நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.